ராஜ ராஜ மாதாண்ட ராஜு நண்ட ராஜு நண்ட ராஜுவாகிய அபிமன்னனை கேளுங்களாம்.
ஐயோ
இந்த பெருத்த சபை, தெய்வம் பொருந்திய சபையிலே வந்திருக்கக்கூடிய நபர் இன்னார் இனியார் என்று விளக்கம்
பெருந்த சபையிலே ஆமாங்க வந்திருக்கக்கூடிய நபர் சொன்னால் தெரிவிங்க,
சொன்னார் அல்லவோ?
விவரமாக புரியும்.
பிறந்த குலம் பரிவான சந்திரர் குலம்.
பிறந்த குலம் பரிவான சந்திரகுலம்
சந்திரர் குலத்திலே சுந்தரமால் பிறந்தவர்கள்
சுந்தரம்போல் பிறந்தவர்கள் மூன்று நபர்கள்.
மூன்று நபர். முதல் பிறந்தவர் திருராட்டி மகிமர், இரண்டாவது பாண்டவ மகாராஜா, மூன்றாவது விதுர மகாராஜா.
திருநாட்டு மகிமை பாண்டு மகாராஜா, ருத்ர மகாராஜா.
மூவேந்தரிலே எங்கள் பாட்டர் பாண்டவ மகாராஜா.
அந்த மூவேந்திரிலே பாட்டேன் பாண்டு மகாராஜா
ஆமாம், பாட்டி குந்தவா தேவி இருவருக்கு பிறந்த பிள்ளைகள் பஞ்சம் என்றால் ஐந்து, ஐவர்கள் பிறந்தார்கள்.
சுந்தரா தேவி இருவருக்கு பிறந்தவர்கள் பஞ்சவர்ணம் ஐந்து. அந்த ஐவர் பிறந்தாங்க.
ஐவர் என்றால் பாண்டவர்கள்.
ஆமா, பாண்டவர்கள், பாண்டவர் ஐவர்கள்.
பாண்டவர்கள் ஐவர்கள். ஐவரிலே என்னுடைய தந்தை அர்ஜுன பெருமான்
அந்த ஐவர்களே தந்தையோ அர்ஜுன பெருமான் 16 படைத்து
11 ராமனை மடித்து தந்தை அர்ஜுன பெருமான்.
தந்தை அர்ஜுன பெருமான்.
அவர் ஆனால் என் தாய்
தாய் தாய்
பலராம சக்கரவர்த்திக்கும் கோபால கண்ணனுக்கும் பின்னே உதித்தவர் சுபத்ரா தேவி.
பலராம சக்கரவர்த்திக்கு கோபால கண்ணனுக்கு பின்னே உதித்து சுபத்ரா தேவி.
தாய் சுபத்ரா தேவி அர்ஜுன பெருமானுக்கும் சுபத்ரா தேவிக்கும் பிறந்தவர் அடியார் வீர அபிமன்யு.
ஐயா சுபத்ரா தேவிக்கு பிறந்து நீங்க
அபிமன்யு, வீர அபிமன்யு என்று சொல்வார்கள்.
சொல்வாங்க.
ஆனால் சபையில் வருந்தா எப்படி வருகிறேன்?
ஆனால் தமிழ் வருகின்ற எப்படி?
மாதவன், என்னுடைய ஆடையாபரணம் உதயகீர்த்திகள் எப்படி இருக்கிறது?
ஐயா, ஆடி அப்படியே காலையில சூரிய பகவான் எப்படி வருகின்றாரோ அதை போல் தகத்தகமாக இருக்கிறீங்க.
இருக்குது அல்லவா?
ஆமா, முறையிட்டு பார்த்தால் கிடையாது.
குறை இருக்கிறதா? ஆனால் என்னுடைய தாயானவள் குழந்தை எப்படி எல்லாம் பார்க்க வேண்டும் என்று என் உடம்பெல்லாம் வாசனை திரவிகள் என்னென்ன காந்த காதம்
ஐயா, தாயானது பார்க்க வந்து ஆமா, வாசன திரவியங்கள் அது என்னட்டு?
ஒன்னும் தேவையில்ல. வாய மூடு கம்முனு. ஒரே ஒரு
என் தாயானவள் கந்தம் கதமம் வாசன திரவிகள் எல்லாம்
தாயானது கந்தம் கதம்பம் வாசன திரவியங்கள் எல்லாம் ஒன்னா போட்டு குழப்பி
கோய்பி
ஐயா ஐயா ஏங்க ஏங்க மொத்தத்தையும் ஒன்னா போட்டு குழப்பி
கோய்பியடா சொல்றான். கோய்பியா சொல்லுகிற இழைத்து
அது எனக்கு வராதுங்க,
ஒன்றோடு ஒன்றாக
எனக்கு வர மதுரை குழப்பி
ஏன்னா உன்னை திருத்தியே முடியாது.
என்ன பண்றதுங்க?
தனத்திலாகுமா தான் பெற்ற செல்வம், குணத்திலாகுமா உன் குலாச்சார பயகம்.
செல்வம் என்ன பண்றதுங்க?
உன் பயகம் அப்படிதான் போவோம்.
போது எப்படியாவது திருத்த முடியலைங்க.
வாய்ப்பில்லடா. வாசனைய திருவைங்க ஒன்றோடு ஒன்றாக கலந்து இழைத்து.
பாத்திர திரவியங்கள் கலந்து அது நாய்
ஏன்னா நாய் வேலையே நிமித்திடலாம், உன்னை நிமித்துமார்.
ஆமாங்க. என்ன மொத்தத்தை கரைக்கு
கலகி கலகி அப்படியே குடிச்சிட்டா
மொத்தத்தை ஏசி
கலகி வெடிகட்டி அப்படியே குடிக்கணும்.
மொத்தத்தை வெடிகட்டி
மூதேவி.
இல்லைங்க சொல்றீங்களாங்க.
ஏன்னா பேய் வாழ சுடுகாடு விளக்கி விளக்காற்றினாலும் சுடுகாடு சுடுகாடு தான்.
கட்டியாலு அது சுடுகாடு பழ கொளுத்துறா ஜெகஜோதியா தெரியுமா? சுடுகாடு சுடுகாடு தான்.
அத போல நீ சுடுகாட்டுக்கு சமம்.
என்னையா சொல்லியா?
டேய், ஏன்னா வாசனை தாயானவள் குழந்தையை மேனி அங்க வாசனை திருவிழ பூசி ஆடை புத்தாடைகள் அணிவித்து பாடசாலை சென்று வா மகனே.
ஐயோ தாயானது அடுத்து கொண்டு புது துணி போட்டு உனக்கு தலைக்கு உனக்கு தண்ணி ஊத்தி புது துணி கட்டி நெத்தில
ஆமா, பாடல் கட்டி தூங்கி போவோம்.
ஐயா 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 துணி போட்டு
தண்ணி ஊத்தி துணி போட்டு. ஆமா,
பரிவாரம் பரிவாரம்
வடங்.
ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சூடு ஏறணும்னா உன் தெருக்குத்து கொளுத்துக்கிட்டு வராதா?
அது என்ன பண்றது தெரியல.
அததான் சொன்ன, உன்னை நிமித்த முடியாதுடான்னு.
நிம்மதியா முடியாது.
ஏன்னா நல்லது சொல்லணும், 4 பேர் கேட்கணும்.
நல்லா சொல்லணும், கேட்கணும்.
அதுக்குதான் இந்த கூத்து.
ஆமாங்க ஐயா.
நாட்டை திருத்தும், இதுதான் நாட்டை கூத்து.
ஆமா ஐயா,
ஏன்னா நம்ம என்ன சொல்றோமோ அதை பார்த்து திருந்தணும் தான் பங்கு மகாளிகள்.
ஆமாங்க. பங்கு பங்காளிங்க இப்படிதான் இருக்கணும்.
அதெல்லாம் எப்படி இப்படிதான் இருக்கணும்.
பங்கு பங்காளி இப்படிதான் வாழணும்.
சண்டை போடக்கூடாது, ஒற்றுமையா இருக்கணும்.
போடக்கூடாது. ஆமா,
ஆத்து சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, ஆத்து மனைவிக்கு ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படக்கூடாது ஐயா.
இதெல்லாம் அப்பத்திலிருந்தே வருது.
அந்த அப்பத்திலிருந்தே வருது ஐயா.
ஆமாம், ஐந்தாம் வேதம் காவிய பாரதம்.
காவிய பாரதம்
ஆமாப்பா, எல்லாம் இருக்குது.
இருக்குது
அதுக்குதான் நம்ம என்ன சொல்றோமோ அதை பார்த்து திருந்தணும் தான் நாட்டு மக்களுக்கு இது நாடகம்.
சொல்றோமோ. புரிதாடா சொல்லிக்கிறாங்க. திருத்தியா செல்போன் நோண்டாங்க பேசி ஏன் கேட்கறது?
ஏன்னா இப்போ வந்தது அது அப்படிதான் இருக்கும்.
ஓ ஆமாங்க, பார்க்கலாம்.
செல்போன் பார்க்கலாம், எதாவது பார்க்கணுமோ அது நல்லது பார்த்தா அது ஏற்கும்.
ஏற்கும்
அப்படிதான் இருக்குமா? தாயானவர் வாசன் திருவிகள் மேலே பூசி முன்பால் அனுப்பி பின்பால் அழகு பார்க்கக்கூடியவர் என் தாய்.
தயானது பூதி கூடிய
நான் யாருடைய மருமகன்?
யாருடைய வரவையே
பஞ்ச கம்சன். கம்சன் இருக்கிறாரு, வடமுதிராவரி ஆளக்கூடிய கம்சனை கொன்றவர் யார்?
ஆமா, ஆளக்கூடிய கம்சனை கொண்டாரு யாருங்க?
எங்கள் மாமா, தாய் மாமா, தாய் மாமா பகவான் கண்ணன் எங்கள் மாமா, அவருடைய மருமக பிள்ளை.
உங்க மாமா, தாய் மாமா கண்ணாபிரான். ஓஹோ, அவருக்கே வரும் பிள்ளை.
ஆமாண்டா.
நீங்க ரொம்ப கொடுத்து வச்சுனீங்க.
தெய்வத்துக்கு மருமக பிள்ளையா இருக்கிற என்றால் எங்கேயாவது குடும்பம் இருக்குமா?
எனக்கு ஒரு தாங்குது எல்லாத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத பட்டத்தை கட்டிட்டு நான் பரம்பரை பங்காரம்.
ஆமா, நீ எவ்வளவு வச்சுக்கிற, நீ இருக்கிறது வச்சு காப்பாத்தணும், அதுதான் விதிமுறை.
ஐயோ, என்ன பண்ணு ஐயா?
பகவானுடைய மருமக பிள்ளை என அவர் மகள் இருக்கிற சுந்தரி, அவளை திருமணம் செய்திருக்கிறார்.
பரவாயில்ல. சுந்தரி திருமணம் செய்திருக்கிறீங்க.
தாய் மாமா சொன்ன பகவான் அவருடைய தங்கைதான் மாது சுபதிரை.
பகவான் சுபத்திரே உங்கள் தாய்.
ஆமா, என்னுடைய தாய் புரியுதா?
ஆமாங்க ஐயா, தெரிஞ்சுங்க ஐயா.
தந்தை அர்ஜுன பெருமான், தாய் சுபத்ராதேவி இருக்கும் இருவருக்கும் இருந்த அடியான் வீராபிமன்யு.
சுபத்ரா தேவி அபிமன்யு ஐயா.
ஆமாப்பா. ஆனால் நான் எப்படி வருகிறேன்?
ஆனால் எப்படி
கொண்ட அனல் அனலை முறுக்கி குதிப்பேன், அந்த சமுத்திர அலையை எரிப்பேன். அனல் அனல் இருக்கிற நெருப்பு, நெருப்பே அப்படியே கசகசா கசகசா கசக்கிடுவேன்.
நெருப்பு இவனை கொஞ்சம் கசக்க போகிறாங்க, அதெல்லாம் கசக்கிறேன்.
கடல் அலை இருக்கிறது, கடல் நீரையே சாம கண்ணு முடித்தார்கள் ஏறிச்சிடுவேன். அப்பேற்பட்ட சாமர்த்தியம் அதை கொண்ட தான பீடத்தில் குதிரை சவாரி செய்வேன்.
ஆமா சாமாஜி
கொண்ட கொண்ட குதிரை என்றால் குதிரைனா குதிரை தான், அசுனா
குதிரை தெரியாதா? குதிரை குதிரை தான், நாய் நாய் தான், பூனை பூனை தான், மாடு மாடு தான்.
இதெல்லாம் நான் கேட்டல.
ஏன் நீ தான் குதிரை குதிரை தான்.
அஸ்வம் என்றால் குதிரை, குதிரை மீது வருகிறேன் என்றால் அபிமன்யு இளவரசர் வருகிறார் வருகிறார் அப்படி என்று போற்றிய போய் வருவார்.
குதிரை இளவரசர் வருகிறார். போற்றி போய் வராங்க ஐயா.
ஏன்னா எங்க பெரியப்பா ரெண்டு பேர், தருமர் பீமர், சித்தப்பா சித்தப்பா
ரெண்டு பேர் தருமர் பீமர். ஓ பெரியப்பா. ஆமா
நகுல சகாதேவன்.
நகுல சகாதேவர் சித்தப்பா.
ஆமாம், அவரவர் என்னென்ன கலைகள் இருக்கிறதோ அத்தனையும் நானும் அறிந்திருக்கிறேன்.
ஆமா இருக்கிறதோ எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க ஐயா.
ஆமாப்பா, எதனா குறை இருக்குதா?
ஒரு குறையில
குறை என்பது இல்லாமல் இப்போது எங்க இருக்கிறோம்?
எங்கே?
ஆனகுந்திப்பட்டினம் விதுர மகாராஜா இருக்கிறாரு.
பட்டணத்திலே இருக்கின்றாரே.
அதகத்தில் இருக்கிறோம்.
அவங்க
வீடு அப்படிதான் இருந்தாலும் ஏன்னா கௌரவருக்கும் ஏன் தந்தைமாருக்கும் சண்டை என்று ஏற்பட்டு
இருந்தாலும் தலைவருக்கு சண்டை என்று ஏற்பட்டு
18 18 நாட்கள் சண்டையானது.
ஆமாங்க ஐயா நடந்து கொண்டே வருகிறது.
ஆமா, நேற்று வரையிலும் 12 நாட்கள்.
12 முடிஞ்சு போச்சு.
ஆமா, அனுதினமும் என் தந்தைமார்களுக்கு ஆயுதங்கள் சுத்தம் செய்து போய்வார்கள் போய்வார்கள் என்று.
மனிதனவோ சுத்தம் செய்து போய் வாங்க போய் வாங்க.
ஆமாம், ஏன்னா எங்க அப்பாலாம் இருக்கிறாங்களே சண்டை செய்வார்கள்.
ஐயா சண்டை செய்வாங்க, வீட்டுல இருப்பீங்க, சுத்தம் செய்து
ஆனா நாங்க வீட்டில் தான் இருக்கிறோம். ஆயுதங்கள் சுத்தம் செய்து கொடுத்து சென்று வார்கள் தந்தையே அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறோம்.
போய் வா தந்தையே சொல்லி அனுப்புவீங்க.
ஆனால் இது வரல நாங்க போய் சண்டையில கலந்தது கிடையாது.
ஆனால் சண்டையிலே போக வேண்டிய ஐயா
ஏன்? அவங்க பங்கு பங்காளிகள் பங்கு அவங்க சண்டை போடுவாங்க,
பங்கு பங்காளிகள் அவங்க சண்டை போட நாளைக்கு ஒன்னா போடுவாங்க.
எங்களுக்கு வேலை இல்லை.
அதான் உங்களுக்கு என்ன வேலை?
ஆனா தந்தைக்கு ஒன்று இடம் தந்தால் பிள்ளைதான் தீர்க்க வேண்டும்.
தீர்க்க வேண்டும்.
ஏன்னா எங்களை அனுப்பல, எங்களுக்கு என்ன துடிக்குது சண்டை செய்யணும்னு.
அதான் சொல்லி அனுப்பல இருக்குது, ஆனா அனுப்பலையே
ஆனால் எங்க அப்பா இருக்கிறாரு பெரிய சிங்கம், நான் இள சிங்கம்
ஐயா. பெரிய சிங்கம், இன சிங்கம்
இருக்கிறடா.
இருக்குது ஐயா. அப்படி இருந்தாலும்
அப்படிதான் இருந்தாலும் இளவரசி ஓடாடி வருகிறார். என்ன காரணம்?
ஐயா இன்றைய தினம் உங்கள் தந்தை வரும்படி உத்தரவு.
என்ன தந்தை மறுபடியும் வந்துருவா, மறுபடியும் பார்க்கலாம்.
உங்கள் தந்தை மகாராஜா.